அனைவருக்கும் வணக்கம். வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி நாம் திருக்கார்த்திகை தீபம் கொண்டாடுறோம். ஒரு இந்துவா நம்ம இந்து கடவுள்கள், இந்து மத நம்பிக்கையை பின்பற்றி நாம் இந்த திருக்கார்த்திகை தீபத்தை எதற்கு கொண்டாடுறோம், அதில் இருக்கிற அறிவியல் பூர்வமான உண்மை என்ன, ஆன்மீக தத்துவம் என்னங்கிறத நாம பார்க்கலாம். இப்போ நமக்கு ஒரு வருஷம் பன்னெண்டு மாசம் இருக்கு. அதாவது ஆடியிலிருந்து மார்கழி ஒரு ஆறு மாசம், மார்கழியிலிருந்து ஆடி இன்னொரு ஆறு மாசம், இப்படி வச்சுக்கோங்க. இப்போ அந்த ஆடி மாசத்துல இருந்து மார்கழிங்கிறது வந்து சாயந்தரம், அதாவது மாலை நேரத்திலிருந்து இரவு நேரம் ஆகுது. மார்கழியிலிருந்து ஆடிங்கிறது இரவு நேரத்திலிருந்து காலை பொழுது, பகல் பொழுது விடுகிற நேரமாகுது. ஆக அந்த ஆடி மாசத்துல ஆரம்பிச்சு மார்கழி முடிகிற சமயம், அதாவது மாலையிலிருந்து இரவு பொழுது, இரவு நேரம் வர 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 உலகம் எங்கும் இருள் சூழ்ந்திருக்கும். தேவர்களுக்கு உலகத்தை வந்து பார்க்கும் பொழுது இருள் சூழ்ந்திருக்கும். அந்த இருள் பொழுதில், இந்த இருட்டு வெளிச்சமில்லாத ஒரு வேளையில் தீபம் ஏற்றி வச்சு நாம தேவர்களுக்கு நம்முடைய இருப்பிடத்தை, நம்மளுடைய வேண்டுதலை நாம காட்டுறதுதான் அந்த திருக்கார்த்திகை தீபம். இதுல இருக்கிற சயின்டிபிக் ஃபேக்ட், அறிவியல் உண்மை என்ன, நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த சமயத்துல அதிக மழை வரும், காத்தடிக்கும். இந்த மழையில விஷ ஜந்துக்கள், பாம்பு, பூரா, பூச்சிகள் வீட்டுக்குள்ள நுழையும். அதனை தடுக்கிறதுக்காக நெருப்பு வெளிச்சத்தை உண்டாக்குனாங்க. அதுதான் அந்த தீபம். அந்த காலத்துல வீடெல்லாம் இல்லாத பொழுது, நாம் எல்லாமே வந்து ஃபாரஸ்ட்ல காட்டுவாசிகளா இருக்கும் பொழுது தீபந்தம் வச்சோம். அது நாகரிகம் வளர வளர வீட்டுல தீபமாக நாம அலங்காரமா ஏத்தி வைக்கிறோம். இதுதான் சயின்டிபிக் ஃபேக்ட். அடுத்தது, இந்த திருக்கார்த்திகை தீபத்துக்கும் திருவண்ணாமலைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? திருவண்ணாமலையில் இருக்கிற அருணாச்சலேஸ்வரர் வந்து ஜோதி வடிவானவர். ஜோதினா என்னங்க? பெரிய நெருப்பு, சூரியன் போல உலகத்துக்கே ஆதாரமான வெளிச்சம் கொடுக்கக்கூடிய பெரிய ஜோதி சிவன். அந்த ஜோதியினுடைய ஒரு துளி உங்க வீட்டுக்குள்ள இருக்கணும். அதனுடைய சக்தி உங்களுக்கு வீட்டுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த தீபத்தை ஏற்றி வைக்கிறோம். தீபத்துடைய ஒளி பாத்தீங்கன்னா, நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முருகனுடைய வேல் கீழே அகண்டு மேல கூர்மையாக போகும். இந்த தீபத்துடைய வெளிச்சம் நம்ம அறிவு சுடர் வேல் ரூபத்துல இருக்கு.
இன்னொரு ஒரு தத்துவம் சொல்லுது, அந்த தீபத்தினுடைய ஒளி, தீப வெளிச்சம் எப்படி இருக்கோ அதே ரூபத்துல ஒரு ஜான் அளவு ஒளி வடிவுல இறைவன் வந்து உங்க மனசுக்குள்ள ஆன்மாவாக இருக்கிறாருன்னு அர்த்தம். ஆக அந்த தீப ஒளிய நீங்க தரிசனம் பண்ணும்போது உங்க ஆன்ம தரிசனம் கிடைக்குது. அந்த ஆன்மா தான் சிவன். சிவனுடைய தரிசனம் தீப ரூபத்துல உங்க வீட்டுக்கு கிடைக்கிறது தான் திருக்கார்த்திகை தீபம். ஆக நிச்சயமாக நாம் அனைவரும் இந்த திருக்கார்த்திகை தீப திருநாளில் வீட்டுல வந்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு தீபங்களை ஏத்தி வைங்க. ஆடம்பரமா இல்லைனாலும் அழகே ஒரு மண் விளக்கு, அகல் விளக்குல தீபங்களை ஏத்தி வச்சு இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது நம் ஆன்ம தரிசனம் கிடைக்கிறது. அதில் சில அறிவியல் உண்மைகளும் உள்ளது. திருக்கார்த்திகை தீபத்தை சிறப்புடன் கொண்டாடுவோம். நன்றி.